Thaiveedu, April மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இலக்கிய வித்தகர் கலாநிதி நாவற்குழியூர் நடராஜன். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். ஈழத்திருநாட்டில் தமிழ் இலக்கிய வானிலே நாவற்குழியூர் நடராஜன் என்னும் பெயரில் புகழ்பெற்று விளங்கியவர் கானாச்சேனா நடராஜா அவர்கள். இவர் வனப்பும் செழிப்பும் மிக்க நாவற்குழியூரில் பெரும் நிலபுலன்களுக்கு சொந்தக்காரரான கனகசபை செல்லப்பா அன்னம்மா இணையருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி பிறந்தார். இவரது தந்தையார் தனது நிலபுலன்களை இவர் பேணி பாதுகாத்து பராமரிக்க வேண்டுமென்றே விரும்பினார். ஆனால் நடராஜா அவர்கள் சிறு வயதிலேயே தமிழ் மொழி மீது ஆர்வமும் சமூகப்பற்றும் கவிதைகள் புனைவதில் திறமையும் கொண்டவராக விளங்கினார். இதனை அறிந்த தந்தையார் நடராஜாவின் முயற்சிகளுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்தார். நடராஜா அவர்கள் இளமையாக இருக்கும் போதே கவிதைகள் புனைந்து சிலம்பொலி என்னும் கவிதை நூல் தொகுதியை வெளியிட்டார். இவரது கவிதைகளை இந்திய சஞ்சிகைகளும் வெளியிட்டு வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு தனது நண்பர்களுடன் இணைந்து சமூக சேவை அமைப்பு என்னும் அமைப்பினை உருவாக்கி அதன் மூலம் சமூக சேவைகளையும் மேற்கொண்டு வந்தார். பாடசாலை கல்வியிலும் கவனம் செலுத்தி வந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இலங்கை பல்கலைக்கழகத்திற்கு பிரவேசித்தார். அதே ஆண்டு சுவாமி விபுலானந்தரும் அங்கு தமிழ்துறை பேராசிரியராக நியமனம் பெற்றிருந்தார். சுவாமி விபுலானந்தரிடம் தமிழ் படிக்கும் பாக்கியம் பெற்ற நடராஜா அவர்கள் தனது தமிழ் அறிவை நன்கு கூர்மைப்படுத்தி வித்துவான் என்னும் பட்டத்துடன் வெளியேறினார். பின்னாளில் யாழ்ப்பாண சரித்திரத்தை கூறும் வையாபாடல் என்னும் செய்யுள் நூலை ஆய்வு செய்து முதுகலைமானி பட்டத்தினையும் ஈழத்து தமிழ் இலக்கிய வளர்ச்சி பதினான்காம் நூற்றாண்டு முதல் பதினெட்டாம் நூற்றாண்டு இறுதி வரை என்னும் தலைப்பில் கலாநிதி பட்டத்துக்கான ஆய்வினை மேற்கொண்டு கலாநிதி பட்டப்படிப்பினையும் நிறைவு செய்தார். இவரது இந்த ஆய்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டும் மற்றுமொரு ஆய்வு நூலான வையாவாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டும் கொழும்பு தமிழ்ச்சங்க வெளியீடுகளாக நூலுருவில் வெளிவந்தன. பட்டப்படிப்பை நிறைவு செய்த சேனா நடராஜா அவர்கள் கொழும்பு ரோயல் கல்லூரியிலே ஆசிரியராக தனது தொழிலை ஆரம்பித்தார். அதேவேளை லண்டன் இளமானி பட்ட படிப்பினையும் நிறைவு செய்தார். தமிழ் மொழியிலும் ஆங்கில மொழியிலும் மிக புலமை பெற்ற நடராஜா அவர்கள் ஆசிரியர் தொழிலில் மிக குறுகிய காலமே பணியாற்றினார். அக்கால பகுதியில் இலங்கை வானொலியில் பணியாற்றி வந்த அவரது நண்பர் சானா என அழைக்கப்படும் சண்முகநாதனின் வேண்டுகோளை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டளவில் இலங்கை வானொலியில் இணைந்து கொண்டார். அங்கு பேச்சு பகுதியில் இணைந்து கொண்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு அப்பகுதியின் பொறுப்பாளராக பதவி உயர்வு பெற்றார். பல்வேறு கவியரங்குகளையும் கருத்தரங்குகளையும் சிறப்பாக நடத்தினார். சுவாமி விபுலானந்தரிடம் பெற்ற கல்வியும் அவர் பெற்றிருந்த நுண்ணறிவும் செயற்திறனும் பக்கபலமாக அமைய அவரை பதவி உயர்வுகள் நாடி வந்தன. பிபிசியின் புலமை பரிசில் பெற்று பிரித்தானியாவுக்கு சென்று ஒலிபரப்பு கலையின் நுட்பங்களில் விசேட பயிற்சி பெற்று மேலதிக பணிப்பாளர் தேசிய சேவை என்னும் பதவியில் அமர்ந்து அவர் ஆற்றிய பணிகள் மகத்தானவையாகும். தேசிய சேவை தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மும்மொழிகளிலும் இடம்பெற்றது. அவரால் அப்பதவி பெருமை அடைந்தது. அவரது நிர்வாகத்தின் கீழ் ஊழல் இருக்கவில்லை, பாரபட்சம் காட்டப்படவில்லை, உண்மையும் நேர்மையும் நிலவியது. திறமைக்கு உரிய இடம் கொடுக்கப்பட்டது.
நடராஜா அவர்களின் இத்தகைய அரிய பண்புகள் மும்மொழி இளம் ஒலிபரப்பாளர்களிடையே எதிர்கால நம்பிக்கைக்கு உரமூட்டின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டளவில் உயர் அதிகாரியாக பணியாற்றி வந்த சுனில் முனசிங்க அவர்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தை மொழிவாரியாக பிரித்தார். அதனை அடுத்து தமிழ் சேவைக்கான இயக்குநராக நடராஜா அவர்கள் நியமனம் பெற்றார். இவரது இந்த நியமனம் அவரது அதிகார எல்லையை குறைப்பதாக பலராலும் பரவலான அபிப்பிராயம் கொள்ளப்பட்ட போதிலும், மறுபுறம் தமிழ்ச் சேவையை மேலும் மெருகூட்டி செயற்படுத்த கிடைத்த அரிய சந்தர்ப்பமாகவும் கருதப்பட்டது. இவ்வாறு பல்வேறு படிநிலைகளில் பணியாற்றி வந்த நடராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை வானொலி துறையிலிருந்தும் ஓய்வு பெற்றார். எனினும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆளுநர் சபை, இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபன ஆளுநர் சபை ஆகியவற்றில் அங்கத்தவராக செயல்பட்டு வந்தார். நடராஜா அவர்கள் ஓய்வு பெற்ற பின்னர் கொழும்பு தமிழ்ச் சங்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு தொடர்ந்தும் தமிழ் பணிகளை ஆற்றி வந்தார். குறிப்பாக தமிழ்ச் சங்கம் நடத்தும் தமிழ் வகுப்புகளை மேற்பார்வை செய்தல், பரீட்சைகளை ஒழுங்கு செய்தல், திறமையாக சித்தடைந்த மாணவர்களுக்கு பரிசில்கள் வழங்குதல், கருத்தரங்குகள், கவிதையரங்குகள் என்பவற்றை ஏற்பாடு செய்தல் போன்றவற்றுடன் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட நூல்கள் வெளிவர பேருதவி புரிந்தமை, நூலகத்தின் முற்பகுதி கட்டட அமைப்பு பணிகள் நிறைவு பெற்றமை போன்ற பல செயற்பாடுகள் இவர் சங்கத் தலைவராக இருந்தபோது நிறைவேறின. ஐந்து ஆண்டுகள் கொழும்பு தமிழ்ச்சங்க தலைவராக அவர் அரும்பணி புரிந்தார். இலங்கையில் சுறுசுறுப்புடன் இயங்கி வந்த நடராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் கனடிய தேசத்தில் அல்பர்டா மாகாணத்திலே எட்மண்டன் நகரிலே குடியேறினார். அங்கும் அவர் தனது தமிழ் சமய பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டார். அல்பர்டா பல்கலைக்கழகத்தின் தெற்காசிய பசிபிக் படிப்புத் துறையில் அங்கத்தவராக இணைந்து பழந்தமிழ் இலக்கியம், தமிழ் கலை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம் தொடர்பான விரிவுரைகளை நடாத்தி வந்தார்.
இதன் மூலம் தமிழர்களும் தமிழர் அல்லாதவர்களும் தமிழ் மொழியின் பெருமையினையும் தமிழர்தம் சிறப்பினையும் அறியச் செய்தார். பைபிளுக்கு அடுத்ததாக அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள் என குறிப்பிட்டு அதன் பெருமையினையும் அதனை படிக்க வேண்டியதன் அவசியத்தினையும் வலியுறுத்தினார். அல்பர்டா மாகாணத்தில் மகா கணபதி ஆலய நிர்மாணப் பணிகளிலும் பெரும் பங்காற்றினார். அங்கு சமய சொற்பொழிவுகளையும் சமய வகுப்புகளையும் நடத்தினார். மேலை நாட்டவர்க்கு சிவதாண்டவம், பிள்ளையாரின் யானை முகம், முருகக் கடவுளின் ஆறுமுகம், லிங்க வழிபாடு போன்றவற்றின் தத்துவங்களை விளங்கப்படுத்தினால் புரிந்து கொள்வார்கள் என்னும் ஆர்வம் மேலோங்க இந்தியா மேகசின் என்னும் தொலைக்காட்சியில் who is a Hindu என்னும் தொடரை ஆங்கிலத்தில் நிகழ்த்தி வந்தார். தமிழ் பாடசாலை ஒன்றினையும் உருவாக்கி அங்கு வாழ்ந்த தமிழ் சிறார்கள் தமிழ் மொழியை கற்க ஊக்கமளித்தார். ஐந்து ஆண்டுகள் அல்பர்டா மாகாணத்தில் தமிழ் சமய பணிகளை ஆற்றி வந்த நடராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்டாரியோ மாகாணத்துக்கு இடம்பெயர்ந்து ஸ்காப்ரோவில் குடியேறினார். பெருமளவு தமிழர்கள் டொரண்டோ மாநகரில் வாழ்வதைக் கண்டு அகமகிழ்ந்து தனது பணிகளை உற்சாகத்துடன் தொடர்ந்து மேற்கொண்டார். ஸ்காப்ரோவில் தமிழ் சிறார்களுக்கு தமிழ் கலாச்சாரத்தின் சிறப்பையும் சைவ சமயத்தின் பெருமைகளையும் விளங்க வைக்கும் நோக்கில் ஆங்கில மொழி மூலம் சனிக்கிழமைகளில் வகுப்புகளை நடாத்தி வந்தார். தேமதுரம் வானொலியின் பிரதம ஆலோசகராக விளங்கி அதன் வளர்ச்சிக்கு அவசியமான ஆலோசனைகளை வழங்கி வந்தார். அத்துடன் தமிழ் மொழியை எழுத்துப்பிழையின்றி எழுதவும் உச்சரிப்பு பிழையின்றி வாசிக்கவும் வேண்டும் என்னும் கொள்கையை இறுக்கமாக கடைபிடித்து வந்த அவர் வளரும் தமிழில் நுழையும் வழுக்கள் என்னும் தலைப்பிலே தொடர் சொற்பொழிவுகளை அதே வானொலியில் நிகழ்த்தி வந்தார். நாதரஞ்சனி என்னும் தொலைக்காட்சி சேவை இவரது ஆலோசனையை தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கனடா தமிழ் எழுத்தாளர் இணையத்தின் அங்குரார்ப்பண கூட்டத்தில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு அதன் போஷகர்களில் ஒருவராக பணியாற்றி அதன் முன்னேற்றத்துக்கும் பங்களித்துள்ளார். தமிழரின் பாரம்பரிய சமூக கலை கலாச்சார அறிவினை அடுத்த தலைமுறைக்கு இட்டுச் செல்லும் பெருநோக்குடன் ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் கலை தொழில்நுட்பக் கல்லூரியின் தலைவராக பணிபுரிந்து அதன் வளர்ச்சியும் பங்களித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கனடா தமிழ் பண்பாட்டுக் கழகம் சர்வதேச ரீதியில் தமிழ் பண்பாட்டு மகாநாடு ஒன்றினை டொரண்டோ மாநகரில் நடத்த ஏற்பாடுகள் செய்து கொண்டிருந்தது. இம்மகாநாட்டு ஆய்வுக் கட்டுரைகளை குழுவிற்கு நடராஜா அவர்களை தலைமை பொறுப்பை ஏற்றிருந்தார். இத்தகைய சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மாரடைப்பின் காரணமாக திடீரென தனது எழுபத்தைந்தாவது வயதில் இவ்வுலக வாழ்வை விட்டு நீத்தார். தமிழ் கூறும் நல்லுலகம் ஒரு கணம் நிலைகுலைந்து நின்றது. அமரர் கலாநிதி நடராஜா அவர்கள் பல ஆய்வு முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் அவை அனைத்தும் நூலுரு பெறவில்லை என கூறப்படுகின்றது. ஈழத்து தமிழ் இலக்கிய வளர்ச்சி, வையா பாடல் திருத்திய பதிப்பு என்பன இவரது ஆய்வு நூல்களாகும். ஈழத்து தமிழ் இலக்கிய வளர்ச்சி என்னும் நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இலங்கை சாகித்ய மண்டலம் இலக்கிய வித்தகர் என்னும் பட்டத்தினை வழங்கியதுடன் பத்தாயிரம் ரூபா பணப்பரிசினையும் பதக்கத்தினையும் பொன் வண்ண சின்னத்தினையும் வழங்கி பாராட்டியது. நடராஜா அவர்கள் சிறந்த ஒரு மரபு கவிஞரும் ஆவர். ஏராளமான மரபு கவிதைகளை வானொலிகளிலும் பத்திரிகைகளிலும் சஞ்சிகைகளிலும் ஊடாக மக்களை சென்றடைய செய்தவர். இவரது கவிதைகள் சிலம்பொலி, கவிக்கற்பரசி என்னும் பெயர்களில் நூல்களாக வெளிவந்துள்ளன. கவிக்கற்பரசி கவிதை நூலில் இடம்பெற்றுள்ள கவிதைகள் மனித சமூகத்தின் மீது இவர் கொண்டிருந்த அக்கறையினை பிரதிபலிப்பனவாக அமைந்துள்ளன.
இக்கவிதை நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இலங்கை சாகித்ய மண்டலம் பரிசில்கள் வழங்கி கௌரவித்தது. நடராஜன் அவர்கள் வெளியிடுவதற்கு தயாராக வைத்திருந்த நூல் உன்னதமான ஓவியம் என்பதாகும். இக்கவிதை நூல் அறுநூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்ட சிறந்த நூலாகும். இதனை கனடா தமிழ் எழுத்தாளர் இணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளியிட்டது. இவர் எழுதிய ஆய்வுக் கட்டுரைகளில் ஆறு கட்டுரைகளை ஓய்ந்தாய்ந்து பார்க்கையிலே என்னும் பெயரில் தமிழர் தகவல் சஞ்சிகை அகிலன் ஞாபகார்த்த ஐந்தாவது ஆண்டு வெளியீடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தமிழர் தகவல் சஞ்சிகையின் நான்காவது ஆண்டு மலர் வெளியீட்டு வைபவத்தின் போது ஆசிரியர் தம்பையா லட்சுமணசாமி அவர்கள் நினைவாக சூரியன் பத்திரிகை ஆசிரியர் ஆர் என் லோகேந்திரலிங்கம் அவர்கள் வழங்கிய தங்கப்பதக்கமும் தமிழர் தகவல் விருதும் அமரர் நடராஜா அவர்களை கௌரவிக்கும் முகமாக அவரது மனைவியார் திருமதி கலாநிதி தங்கராணி நடராஜா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. பேச்சாளர், எழுத்தாளர், ஆசிரியர், நூலாசிரியர், ஆய்வாளர், கவிஞர், ஊடகவியலாளர், திறமைமிக்க நிர்வாகி என பன்முக ஆளுமை கொண்ட அமரர் கலாநிதி நடராஜா அவர்கள் இலங்கை முதல் கனடா வரை என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பதற்கிணங்க தமிழ் பணியையே தன் பணியாக எண்ணி வாழ்ந்தவர். தமிழ் இருக்கும் வரை அவர் நாமமும் நிலைத்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.